ஐரோப்பியாவின் பவர்ஹவுஸ் ஜெர்மனி அதிபராகும் வலதுசாரி தலைவர் merz யார் இவர், பின்னணி என்ன? ஜெர்மனி நாட்டில் இப்போது அதிபர் தேர்தல் நடந்து முடிந்துள்ள நிலையில் அங்கு வலதுசாரி கட்சியான சிடிஎஸ் தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்துள்ளது. குறித்த நேரத்தில் தேவையான கூட்டணிகளை அமைக்க முடிந்தால் பிரெட்ரிக் merz அந்நாட்டின் அதிபராக பதவியேற்பார். யார் இந்த பிரெட்ரிக் merz, இவரது பின்னணி என்ன என்பது குறித்தும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஐரோப்பிய நாடுகளில் முக்கிய நாடாக உள்ள ஜெர்மனியில் நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை பொது தேர்தல் நடைபெறும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த தேர்தலில் ஜெர்மனியின் சமூக ஜனநாயக கட்சியின் ஒலாப் ஸ்கோல்ஸ் அதிபராக பதவியேற்றிருந்தார். இதற்கிடையே இப்போது அங்கு மீண்டும் பொது தேர்தல் நடந்த நிலையில் அங்கு வலதுசாரிகளின் கை ஓங்கியுள்ளது. அங்கு மொத்தம் அறுநூத்தி முப்பது இடங்கள் உள்ள நிலையில் குறைந்தது முன்னூத்தி பதினாறு இடங்களில் வெல்லும் கட்சி அல்லது கூட்டணியை ஆட்சியை பிடிக்கும். தற்பொழுது உள்ள ட்ரெண்டை வைத்து பார்க்கும் பொழுது வலதுசாரி கட்சியான சிடியு சிஎஸ்யு இருநூத்தி எட்டு இடங்களில் வெல்கிறது. தீவிர வலதுசாரி கட்சியான ஏஎஃப்டி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு இடங்களிலும் எஸ்பிடி இருநூத்தி ஆறு இடங்களிலும் வெல்கிறது. இதனால் சிடியு கட்சியின் பெட்ரிக் merz அங்கு அதிபராக பதவியேற்பார் என்றும் தெரிகிறது. அதிபர் தேர்தலில் வென்றுள்ள அதிபர் தேர்தலில் வெல்ல வாய்ப்புள்ள பெட்ரிக் merz விரைவாக ஆட்சியை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். யார் இந்த பெட்ரிக் merz, இவரது பின்னணி என்ன என்பது குறித்தும் பார்க்கலாம். அதாவது merz ஒரு கார்ப்பரேட் வழக்கறிஞர் மற்றும் மல்டி மில்லியனர் ஆவார். அவர் இதுவரை ஒருபோதும் அமைச்சராக இருந்ததில்லை. இராணுவம், சட்டம் மற்றும் நீதித்துறை உள்பட பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கியுள்ளார். இருபது ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஏஞ்சலா மேர்க்கலுக்கு இணையான தலைவராக கருதப்பட்டார். இருப்பினும் அரசியல் காரணங்களுக்காக அவர் ஓரம் கட்டப்பட்டார். அவரது தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தும் பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் பதினொன்றாம் தேதி ஜெர்மனியின் பிரிலோ நகரில் பிறந்தவர் இவர். மேலும் அவர் தந்தை ஒரு நீதிபதி ஆவார். நீதித்துறையில் செல்வாக்கு மிக்க குடும்பமாக அவரது குடும்பம் இருந்தது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் உடன் பணிபுரிந்த சார்லெட் என்ற வழக்கறிஞரை merz திருமணம் செய்து கொண்டார். அவரது மனைவி இப்போது நீதிபதியாக உள்ளார். இந்த தம்பதிக்கு மூன்று குழந்தைகளும் உள்ளனர். அவர் முதலில் இராணுவத்தில் சில ஆண்டுகள் பணியாற்றினார். தொடர்ந்து பான் பல்கலைக்கழகத்திலும் பின்னர் மார்பர்க் பல்கலைக்கழகத்திலும் சட்டப்படிப்பை மேற்கொண்டார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சார்பிராக்கனில் நீதிபதியானார். இருப்பினும் ஓராண்டு மட்டுமே அவர் நீதிபதி பதவியில் இருந்தார். ஜெர்மன் கெமிக்கல் இண்டஸ்ட்ரி அசோசியேஷன் வழக்கறிஞராக பணியாற்ற வேண்டும் என்பதற்காக அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தனது நீதிபதி பதவியை ராஜினாமா செய்தார். தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் அரசியலில் இருந்து வருகிறார். merz ஒரு உரிமம் பெற்ற பைலட். மேலும் அவர் இரண்டு விமானங்களையும் சொந்தமாக வைத்திருக்கிறார். அவர் அரசியல் வருகை பற்றி பார்க்கும் பொழுது அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு முதலே சிடியு கட்சியில் இணைந்து பணியாற்றி வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அவர் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தை தேர்வானார். தொடர்ந்து முக்கிய பதவிகளை வகித்த பிறகு இரண்டாயிரம் ஆண்டில் கட்சியின் நாடாளுமன்ற தலைவராக ஆனார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சிடியு கட்சி எஸ்பிடி கட்சியின் கூட்டணி அமைத்து ஆட்சியை அமைத்தது. எப்போது ஏஞ்சலா மெர்க்கல் அதிபராக நிலையில் merz ஓரங்கட்டப்பட்டார். இதனால் அரசியலில் இருந்து விலகிய அவர் மீண்டும் கார்ப்பரேட் வழக்கறிஞராக பணியாற்றி தொடங்கினார். கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் ஏஞ்சலா மெர்கல் தனது பதவியிலிருந்து விலகிய நிலையில் அதன் பிறகு merz மீண்டும் அரசியலில் நுழைந்தார். இருப்பினும் சில காரணங்களால் அப்போது நூலிழையில் அதிபர் பதவியை தவறவிட்டார். அதன் பிறகு மெல்ல கட்சியில் தன்னை ஒரு வலிமையான தலைவராக முன்னிறுத்தி கொண்ட merz இப்போது அதிபராகும் வாய்ப்பையும் பெற்றுள்ளார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.